ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோ போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி. ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி. ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. அதாவது அஸ்வினி நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த 4 நட்சத்திரங்களில் லக்ன நட்சத்திரமாக கொண்டவர்கள் சூரியனின் சாபதோஷம் பெற்றவர்கள். இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசு அதிகாரியாகவும் அரசியல்வாதியாகவும் ஊர் தர்மகர்த்தாவாகவும் ஒரு இனத்தின் தலைவராகவும் ஒரு மதத்தின் தலைவராகவும் எந்த துறையாக இருந்தாலும் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துபவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஆனால் அஸ்வினி நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனின் சாபத்தால் முன் ஜென்மத்தில் தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறியவர்களுக்கு இவர் பிறந்து வளர வளர தகப்பனார் தொழில், வியாபாரம், வேலை அனைத்தும் தகப்பனார் இவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும், பெரும் நஷ்டம் ஏற்படும். தகப்பனார் உடல்நலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும். சூரிய சாபம் பெற்ற இந்த 4 நட்சத்திரங்களும் ஒரு வீட்டில் பிறந்திருப்பார்கள் அல்லது இவர்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி இந்த நட்சத்திரத்தில் இருப்பார்கள். அஸ்வினி கேது பகவானின் நட்சத்திரம், ஆயில்யம் புதன் பகவானின் நட்சத்திரம், அனுசம் சனி பகவானின் நட்சத்திரம், பூரட்டாதி குரு பகவானின் நட்சத்திரம். ஆகையால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மருத்துவரிடமும் ஞானி குருமார்களிடமும் மரியாதையாக நடந்து கொள்ளவும். இல்லையேல் இவர்கள் சாபத்தால் எந்த ஒரு மருத்துவரிடம் சென்றும் வைத்தியம் செய்தாலும் உடலில் உள்ள நோய்கள் விலகாது. குருவின் நல்லாசி இவர்களுக்கு கிடைக்காது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணக்கு பிள்ளைமார்கள், வியாபாரிகள், எழுத்தாளர்கள், செய்தியாளர்கள், தொலைத்தொடர்பு துறையை சேர்ந்தவர்கள், உறவில் மாமன் வகையை சேர்ந்தவர்கள், பெருமாள் கோவில் ஐயர்மார்கள், சிறு குழந்தைகளிடமும் மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. யார்? இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களால் உங்களுக்கு பல தொல்லைகள், வில்லங்கங்கள், சாபங்கள் வந்து சேரும். விழிப்புணர்வாக இவர்களிடம் நடந்து கொள்ளுங்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீதிபதிகள், சுத்தம் செய்யும் தொழிலாளிகள், வக்கீல்கள், மருத்துவ கழிவு தொழில்கள், மயானம், சுடுகாட்டு வெட்டியான்கள், பல தொழிலாளிகளின் மனம் நோகுதலுக்கு ஆளாகாதீர்கள். இவர்கள் மூலம் பல சண்டை சச்சரவுகள், தண்டனைகள், சிறைவாசம் போன்ற சூழ்நிலைகளை உருவாக்கும். உசார். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணப்பகைகள், பணத்தால் பல சாபம் வரும். வாங்கிய பணம் இல்லை என்பதும் வாங்கவில்லை என்பதும், தொழிலுக்கு அட்வான்ஸ் வாங்கி கொண்டு பிறகு வேலைக்கு போகாமல் இருப்பதும், கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளிடம் வீண் வாக்குவாதம் செய்வதும் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. போலி கௌரவம் வந்து வாட்டும். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாது. குருவின் நல்லாசிகள் கிடைக்காது. ஆகையால் அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானின் சாபத்தால் இப்படி பலராலும் பல வகையில் தொல்லைகள், உடல்நலங்கள் குறைவுகள் ஏற்படும். அதேபோல மனநலக்குறைவும் ஏற்படும். கண் நோய், எலும்பு நோய், தலைநோய், இருதய நோய் இப்படி பல வகையான உடல் உபாதைகள் ஏற்படும். தகுந்த மருத்துவர்கள் இவர்களுக்கு கிடைக்காது. ஒரு மருத்துவரிடம் வைத்தியம் செய்ய முடியாது. பல வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். தகப்பனார், சித்தப்பா, பெரியப்பா, தகப்பனாரின் உடன் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய ஏமக்காரியம் செய்ய முடியாது. தகப்பனாரை அனாதையாக விட்டவர்களின் வாழ்க்கை ஒருபோதும் சிறக்காது. கௌரவம், அந்தஸ்து, புகழ், பொருளாதாரம், தொழில், வியாபாரம், வேலை அனைத்தும் முடங்கி போட்டு விடுவார் இந்த சூரிய பகவான்.
இதற்காக கடல், ஆறு, குளம், கிணறு, குட்டைகள், கரையோரமெல்லாம் சென்று எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் அந்த பரிகாரம் ஒருபோதும் பலிக்காது, பலிக்கவே பலிக்காது. பரிகாரங்களை விட்டுவிட்டு இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு யார் அப்பாவாக வந்திருக்கிறாரோ அவருக்கு மனம் கோணாமல் நடந்து கொள்ளுங்கள். அப்பாவுக்கு தேவையான நல்ல உணவு கொடுங்கள், நல்ல ஆடை உடுத்த வாங்கி கொடுங்கள். அவருக்கு போதுமான இடவசதி தங்குவதற்கு தூங்குவதற்கு கொடுங்கள். அப்பாவின் மனம் நொந்தால் உங்கள் இந்திரியம் கெட்டுவிடும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் இந்த ஒரு வரியை. அப்பாவின் மனம் கெட்டுவிட்டால் உங்கள் உடலில் உள்ள விந்து இந்திரியம் கெட்டுவிடும். குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இல்லற சுகம் ஒருபோதும் இருக்காது. உங்களை முன்ன விட்டு பின்னே ஊரே ஏசுவார்கள், பேசுவார்கள். பலரின் அவச்சொல் வீண்பலி பாவம் வந்து சேரும். குடும்ப பொறுப்புகள் இல்லாமல் குடிகார அப்பனாக ஓதாரித்தனமாக பிறப்பு எடுக்கும் அவல நிலைதான் உங்களுக்கு ஏற்படும். ஆகையால் தகப்பனை தாங்கி விடியுங்கள், தத்தளிக்க ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். தகப்பன் மூலம் உயிர் பெற்று இந்த பூலோகத்துக்கு வந்த நீங்கள் நிம்மதியாக ஆனந்தமாக வாழ தகப்பனின் நல்லாசி இருந்தால் மட்டுமே முடியும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.